அபி, ஆகாஷ், அனு மூணு பேருமே சேர்ந்து பிளான் போடுறாங்க. எப்படியாவது அந்த முரளியை மாட்டி விடணும், ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் போடுறாங்க. ராணி அக்கா வீட்டுக்கார வச்சுட்டு அதே மாதிரி மிரட்டி ஒரு இடத்துக்கு வர வைக்கிறாங்க. பணத்தையும் கேட்குறாங்க. அப்போ கரெக்டாக முரளி அஞ்சலியை கூட்டிகிட்டு வந்துடுறாரு. ஒன்றையுமே அங்கே பண்ண முடியல, கண்டுபிடிக்கவே முடியல. அங்கேருந்து அபி அனு ரெண்டு பேருமே மண்ணை கண்ணில் போட்டுட்டு அங்கேருந்து அப்படியே தப்பிச்சு வராங்க. தப்பிச்சு வரும்போது முரளி அப்படியே அபியோட கையை பிடிக்கும் போது ஒரு சின்ன துண்டு வளையல் அப்படியே கீழே கீழே விழுந்துருச்சு. அப்படியே அதை எடுத்துக்கிறாரு. எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வராரு. என்ன அபி, நீ தான் இதெல்லாம் பண்ணன்னு எனக்கு கிளியராக தெரியும். உனக்கு இருக்கு இரு, எவ்வளோ தைரியம் இருந்தால் ஏதாவது ஒரு ப்ரூஃப் கிடைக்குமான்னு சொல்லிட்டு என் வாயாலே நான் உண்மையை உனக்கு சொல்லணுமா? அதுக்கு நீ ஆளெல்லாம் செட் பண்ணிவிட்டு என்னை அங்கே வர வச்சிருக்கியா? அபி, உனக்கு மேலே கிரிமினல்னா எனக்கு எல்லாமே தெரியும். நீ என்ன பண்ணுற, அடுத்த அடி என்ன எடுத்து வைப்ப, இது எல்லாமே எனக்கு தெரியும், புரியுதா? இரு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வராரு. அபி ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்காங்க. அவனை பிடிக்கவே முடியலையே, ஏதாவது ஒரு வகையில் அவன் தப்பிச்சிட்டே இருக்கான். கண்டிப்பாக அவன் ஒரு நாள் மாட்டுவான், அவனுக்கு இருக்குது அஞ்சலி அக்காவுக்கு உண்மை ஒரு நாள் கண்டிப்பாக தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டே வேலை செஞ்சிட்ருக்காங்க. அப்படியே மாடிக்கு வந்து துணியை காய போடுறதுக்காக வந்திருக்காங்க. அப்படியே அங்கே முரளி வராரு. வந்து அப்படியே நிற்கிறாரு. நின்றுட்டு எதுவுமே பேசவே இல்லை. அந்த துண்டு வளையல் அப்படியே காட்டுறாரு. அபி அப்படியே பார்க்குறாங்க. பார்த்துட்டு அப்படியே கோவமாக வருது. இது என்னன்னு தெரியுதா உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு முரளி கேட்குறாரு. ஆ, நல்லாவே தெரியுது. இந்த வளையல் தொலைஞ்சது அதை பற்றி நீங்கள் கவலைப்படலை. இந்த வளையல் வந்து இந்த இடத்துல இருந்திருக்குன்னா அங்கே நான் வந்திருக்கேன்ற விஷயத்தை எனக்கு தெரியப்படுத்துறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அபி கேட்குறாங்க. அப்படியே பார்க்குறாரு முரளி, எதுவுமே பேசவே முடியல. ஓ, அப்போ உங்களுக்கு பழசு எல்லாமே ஞாபகம் இருக்குது, எல்லாமே மறந்தா மாதிரி நடிச்சிட்ருக்கீங்களா அப்படின்னு அபி கேட்குறாங்க. ஆ இல்லை அபி, அப்போ அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. என்ன அபி இப்படி பேசுகிறா? ஒரு துண்டு வளையலை வச்சு இவளை ஏதாவது மிரட்டலான்னு பார்த்தா கடைசியில் இவ நம்மளே மிரட்டிகிட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு முரளி அப்படியே மனசுக்குள்ளேயே நினைக்கிறாரு. இங்கே பாருங்க, உங்களோட முகத்திர கிழிக்கிற நாள் சீக்கிரமாக வரும். எங்ககிட்ட கண்டிப்பாக நீங்கள் மாட்டுவீங்க, புரியுதா? என்கிட்ட இந்த துண்டு வளையெல்லாம் கொண்டு வந்துட்டு காட்டாதீங்க, அப்புறம் எனக்கு வர கோவத்துக்கு என்ன பண்ணுவேனே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அப்படியே பயங்கர கோவமாக திட்டுறாங்க. முரளியால் எதுவுமே பேசவே முடியல. அப்படியே அங்கேருந்து அப்படியே வராரு. வந்துட்டு ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்காரு. நாம் அபியை மிரட்டலான்னு போனால் கடைசியில் அபி நம்மளை மிரட்டி அனுப்புகிறா. ஐயோ கடவுளை, என்ன நடக்குதுன்னே தெரியல, வர கோவத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பயங்கரமாக டென்ஷனோட உட்காந்துட்டு இருக்காரு. அங்கேருந்து அப்படியே வராங்க அஞ்சலி. அஞ்சலி வந்தோடனே என்னங்க ஒரு மாதிரி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆ அதுவா ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. இல்லையே ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்கீங்க. இல்லை உன் தம்பி பண்ணுறது எல்லாமே நீ பார்த்துட்டு தானே இருக்க, அதெல்லாம் அடிக்கடிக்கு என்னோடய மைண்டுக்கு வந்துகிட்டே இருக்குது, எனக்கு பயங்கரமாக கோவமாக வருது அப்படின்னு முரளி சொல்கிறாரு. எனக்கும் தெரியுதுங்க, அவன் பண்ணுறது எல்லாமே தப்புன்னு எனக்கும் தெரியுது. ஆனால் நம்ம என்ன பண்ண முடியும், ஒன்றுமே பண்ண முடியல. அவனுக்கு டென்ஷன் அதிகமாக இருக்கிறதுனால அவன் ஏதாவது ஒரு தப்பு பண்ணிடுறான். நீங்கள் தான் அவனை மன்னிச்சிடணும், இதெல்லாம் பெருசாக எடுத்துக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி சொல்கிறாங்க.
நீங்கள் சொல்லிடுறீங்க அஞ்சலி, பரவாயில்ல. ஆனால் என்னோட மைண்டுக்கு அது வந்துகிட்டே தானே இருக்குது. என்னை எப்போ பார்த்தாலும் அசிங்கப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. இந்த வீட்டோட மாப்பிள்ளையாக என்னை நினைக்கிறதே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அப்படியே ஃபீல் பண்ணுறாரு. இங்கே பாருங்கள், நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி கே சொல்கிறாங்க. ஆமாம், அன்னைக்கு ஒருத்தன் வந்தான், ஏதோ பணம் கொடுக்க போனீங்க, யார் அது அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி கேட்குறாங்க. அதுவா தெரியல, யாரோ ஒருத்தவன் மிரட்டினான், அது உன்னோட தம்பி ராகவா கூட இருக்கலாம் அப்படின்னு முரளி சொல்கிறாரு. அதை கேட்டோடனே அப்படியே அஞ்சலிக்கு பயங்கரமாக கோவம் வருது. என்னது, ஏன் தம்பி உங்களை மிரட்டுறானா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாம் ஆமாம், எனக்கு தெரியல சரியா அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே பாருங்க, சரியாக தெரியாதமெல்லாம் பழியெல்லாம் போடாதீங்க. என் தம்பிலாம் அந்த அளவுக்குலாம் போக மாட்டான், அவன் அந்த அளவுக்குலாம் யோசிக்க மாட்டான், அவனுக்கு என் மேலே ரொம்ப பாசம் இருக்குது அப்படின்னு அஞ்சலி சொல்கிறாங்க. ஆமாம், என்னைக்கு நீ உன் தம்பியை விட்டு கொடுத்து பேசியிருக்க? உன் தம்பி எந்த நாளும் நீ விட்டு கொடுத்து பேசவே மாட்ட. உன்கிட்ட போய் சொன்னேன் பாரு. ஆனால் இருக்கு இரு, உங்கள் ரெண்டு பேரை சண்டை மூட்டி விட்டு ஏதாவது ஒரு வகையில் உங்கள் ரெண்டு பேரை நான் பிரித்து காட்டுறேன். நீ தான் நீ தான் என்னோட ஆயுதமே, உன்னை வச்சு தான் இங்கே கேமே ஆட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மைண்ட் வாய்ஸ்ல யோசிச்சுட்டு இருக்காரு. இங்கே பாருங்க, போட்டு எதையும் குழப்பிக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க அஞ்சலி. சரி அஞ்சலி, நீங்கள் போங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முரளி அதே இடத்துலயே உட்காந்துட்டு இருக்காரு. அபிக்கு அப்படியே கோவமாக வருது, பயங்கரமாக கோவம் வருது. துணியெல்லாம் அப்படியே காய வச்சுட்டு வராங்க. எவ்வளோ தைரியம் இருந்தால் இந்த முரளி ஒரு துண்டு வளையல கொண்டு வந்து என்கிட்ட காட்டுவான். அவன் திருந்தவே மாட்டான். எல்லாத்துக்குமே காரணமே அவன்தான். எவ்வளோ தைரியம் இருந்தால் அவன் அங்கே வந்துட்டு ஒரு உண்மையை கூட சொல்லாமல், அதுவும் அஞ்சலி அக்காவை பிளான் பண்ணி கூட்டிகிட்டு வந்திருக்கான். அவன் எல்லாமே கரெக்டாக தப்பிச்சுக்கிட்டே இருக்கான், மாட்டுவான் அவன் ஒரு நாள் என்கிட்ட கண்டிப்பாக மாட்டுவான், அவனுக்கு இருக்கு, விடமாட்டான் அவனை அப்படின்னு சொல்லிட்டு அப்படி அப்படியே பயங்கரமாக ஒரு பயங்கர டென்ஷனாக கோவமாக இருக்காங்க. அப்படியே அனு வராங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. நாம் ரெண்டு பேரும் ட்ரை பண்ணியும் அவனை பிடிக்கவே முடியலையே அபி அப்படின்னு அனு சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம், அவன் தான் நமக்கு மேலே யோசிப்பானே, அவன் நல்லா பிளான் பண்ணி தான் ஒரு ஒரு விஷயத்தையும் அவன் யோசிச்சு தான் பண்ணுறான், அதனால தான் அவன் மாட்ட மாட்டுறான். அவன் எவ்வளோ தைரியம் இருந்தால் அஞ்சலி அக்காவை அந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு வந்திருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம், அவனை உண்மையை சொல்ல வைக்கிறது ரொம்ப பெரிய கஷ்டம்னு எனக்கு தோணுது அப்படின்னு அனு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒரு கஷ்டமும் கிடையாது, அவனுக்கு நேரம் வந்தால் கண்டிப்பாக மாட்டுவான் அப்படின்னு சொல்லிட்டு அபி ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்காங்க. சரி அபின்னு தேவையில்லாத டென்ஷன் ஆகாத அப்படின்னு சொல்லிட்டு அனு சொல்கிறாங்க.